Welcome to my channel Mitty Method. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஈஸியாக சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ் படிக்கலாம் வாங்க. இங்கே ரெண்டே ஃபார்முலா மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சப்ஜெக்ட் சிங்குலராக இருந்தால், அதாவது he, she, it இந்த மாதிரி சிங்குலர் சப்ஜெக்டாக இருந்துச்சுன்னா வேர்ப் கூட எஸ், இஎஸ் இல்லைன்னா ஐஇஎஸ் ஆட் பண்ணணும். இதுவே சப்ஜெக்ட் ப்ளூரலாக இருந்தால் நம்ம வேர்ப் கூட எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது, வேர்பை அப்படியே எழுதிடலாம். இப்போ சிங்குலர் சப்ஜெக்ட்ஸ் வந்தால் வேர்ப் கூட எப்படிலாம் எஸ், இஎஸ், ஐஇஎஸ் ஆட் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. First sentence, he plays football. இங்கே ஹீன்றது வந்து சிங்குலர் சப்ஜெக்ட், ப்ளே அப்படின்றது வந்து வேர்ப். அப்போது சிங்குலர் சப்ஜெக்ட் வந்தால் நம்ம வேர்ப் கூட எஸ் ஆட் பண்ணலாம். அப்போது he plays football. Next sentence, she drinks tea. ஷீன்றது singular subject. So நம்ம என்ன ஆட் பண்ணலாம்? ட்ரிங்க்குன்றது வேர்ப். இப்போ வேர்ப் கூட எஸ் ஆட் பண்ணலாம். She drinks tea. Next sentence, it rains heavily. இட்டுன்றதும் singular subject தான். ஸோ ரெயின் கூட நம்ம எஸ் ஆட் பண்ணலாம். It rains heavily. Second formula என்னென்னா, சப்ஜெக்ட் ப்ளூரலாக இருந்தால் நம்ம வேர்ப் கூட எதுவுமே ஆட் பண்ண தேவையில்ல, ஆஸ் it is அப்படியே வேர்பை எழுதிடலாம். For example, I walk to school. இங்கே வந்து ஐ வந்திருக்கனால நம்ம வேர்ப் கூட எதுவுமே ஆட் பண்ண தேவையில்லை. இப்போது இங்கே உங்களுக்கு ஒரு டவுட் வரும், ஐன்றதும் சிங்குலர் சப்ஜெக்ட் தானே, அப்போ ஏன் நம்ம வேர்ப் கூட எஸ் ஆட் பண்ணக்கூடாது? நோ, ஆட் பண்ணக்கூடாது. ஏன்னா ஐன்றது தேர்ட் பர்சன் சிங்குலர் கிடையாது. தேர்ட் பர்சன் சிங்குலர்னால் he, she, it இது மட்டும்தான். ஸோ he, she, it வந்தால் மட்டும்தான் நம்ம வேர்ப் கூட எஸ், இஎஸ், ஐஇஎஸ் ஆட் பண்ணணும். Next sentence, we work hard. இங்கே வீன்றது ப்ளூரல் சப்ஜெக்ட். ஸோ வேர்புன்றது work. Verb as it is நம்ம எதுவுமே ஆட் பண்ணாமல் எழுதிக்கலாம். We work hard. Next sentence, you speak clearly. இங்கே யூன்றது சிங்குலர் ஆஸ் வெல் அஸ் ப்ளூரலாகவும் ஆக்ட் பண்ணும். ஸோ நம்ம வேர்ப் கூட எதுவுமே ஆட் பண்ண தேவையில்லை. You speak clearly. Next sentence, they travel often. இங்கே தேன்றது ப்ளூரல் சப்ஜெக்ட், ட்ராவல் அப்படின்றது வேர்ப். ஸோ நம்ம எதுவுமே ஆட் பண்ண தேவையில்லை. இப்போ நிறையா பேருக்கு டவுட் இருக்கும், தேர்ட் பர்சன் சிங்குலர் வந்தால், அதாவது he, she, it வந்தால் வேர்பு கூட எப்போல்லாம் எஸ் ஆட் பண்ணலாம், இஎஸ் ஆட் பண்ணலாம், இல்லை ஐஇஎஸ் ஆட் பண்ணலான்னு ஒரு டவுட் இருக்கும். ஸோ அதுக்கான ஸ்பெல்லிங் ரூல்ஸ் பார்க்கலாம் வாங்க. மோஸ்ட்லி வேர்ப்ஸ் கூட நம்ம எஸ் மட்டும் ஆட் பண்ணால் போதும். For example, he read books. இங்கே ரீடுன்றது வேர்ப், அப்போது நம்ம எஸ் ஆட் பண்ணலாம். He reads books.
நெக்ஸ்ட் ஒன், நம்ம எங்கெல்லாம் இஎஸ் ஆட் பண்ணணும்னா வேர்பு எந்த லெட்டர்ஸில் எண்ட் ஆகிருக்குன்னு நம்ம பார்க்கணும். இப்போ வேர்ப் வந்து எஸ்ஹெச், சிஹெச், எஸ்எஸ், எக்ஸ் இல்லை ஓ இந்த லெட்டர்ஸில் எண்ட் ஆயிருந்துச்சுன்னா நம்ம வேர்ப் கூட இஎஸ் ஆட் பண்ணணும். For example, she wash the dishes. இங்கே வாஷ்ன்றது வேர்பு எதில் எண்ட் ஆகிருக்கு? எஸ்ஹெச் அப்படின்ற லெட்டர்ஸால் வாஷ்ன்றது எண்ட் ஆகிருக்கு. ஸோ நம்ம வாஷ் கூட இஎஸ் ஆட் பண்ணலாம். She washes the dishes. Next third spelling rule என்னென்னா, எங்கெல்லாம் நம்ம ஐஇஎஸ் ஆட் பண்ணலாம்னு பார்க்கலாம். வேர்போட லாஸ்ட் லெட்டர் வந்து ஒய்யாக இருக்கணும். லாஸ்ட் லெட்டருக்கு முன்னாடி லெட்டர் கான்சனண்ட்டாக இருக்கணும். இந்த கேஸில் வந்து நம்ம ஒய்யை ரிமூவ் பண்ணிவிட்டு ஐஇஎஸ் ஆட் பண்ணணும். For example, he try his best அப்படின்னு இருக்குது. ட்ரைன்றது வேர்பு. ஸோ லாஸ்ட் லெட்டர் எதில் எண்ட் ஆகிருக்கு? ஒய். லாஸ்ட் லெட்டர் வந்து ஒய். லாஸ்ட் லெட்டருக்கு முன்னாடி லெட்டர் ஆர், இது ஒரு கான்சனண்ட். ஸோ நம்ம ஒய்யை ரீப்ளேஸ் பண்ணிவிட்டு ஐஇஎஸ் ஆட் பண்ணலாம். He tries his best. நான் உங்களுக்கு கொஞ்சம் ப்ராக்டிஸ் கொஷின்ஸ் வந்து 3 டைப்ஸில் கொடுத்துருக்கேன். Like fill in the blanks, true or false, correct the sentences. Try பண்ணி பார்த்துட்டு ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மிட்டி மெத்தட் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.